ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24. ஸ்ரீ பிரகலாத உவாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்யம் ஆத்மநிவேதனம் இதி பும்சார்பிதா விஷ்ணோ பக்திశ్చేன்னவலக்ஷணா கிரியேத் பகவதி அத்தா தன்மன்யே அதீதம் உத்தமம். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜா கூறினார், பகவான் விஷ்ணுவின் உன்னதமான நாமம், ரூபம், குணங்கள், உபகரணங்கள் மற்றும் லீலைகள் ஆகியவற்றை பற்றி கேட்டல் மற்றும் பாடுதல், மேலும் அவற்றை நினைத்து கொண்டிருத்தல், பகவானின் தாமரை பாதங்களுக்கு தொண்டு செய்தல், பகவானுக்கு 16 வகையான உபச்சாரங்களை செய்தல், பகவானை துதித்து போற்றுதல், அவரது சேவகனாயிருத்தல், பகவானை தனது உற்ற நண்பராக நினைத்தல், அனைத்தையும் அவருக்கு அர்ப்பணம் செய்தல், அதாவது மனம், வாக்கு, உடல் ஆகியவற்றினால் அவருக்கு பக்தி தொண்டு செய்தல் ஆகிய இந்த 9 முறைகள் தூய பக்தி தொண்டுகளாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. 9 வித பக்தி தொண்டு முறையில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சக்கியம். 8வது பக்தி தொண்டு சக்கியம். பகவானை ஒரு நண்பராக பாவித்து வழிபடும் விஷயத்தில் சிரவணம் மற்றும் கீர்த்தனம் என்ற முறைகளால் பக்தி தொண்டை செய்வதில் ஈடுபட்டுள்ள பக்தன் சில சமயங்களில் பகவானை நேருக்கு நேராக தரிசிக்க விரும்புகிறான் என்றும் இந்த நோக்கத்திற்காகவே அவன் ஆலயத்தில் வசிக்கிறான் என்றும் அகஸ்திய சம்ஹிதை கூறுகிறது.
வேறொரு இடத்தில் பின்வரும் கூற்றும் உள்ளது. எம்பெருமானே, பரமபுருஷ பகவானே, நித்திய நண்பரே, தாங்கள் ஆனந்தமும் அறிவும் நிரம்பியவர் என்றாலும் பிருந்தாவனவாசிகளின் உற்ற நண்பராக இருக்கிறீர்கள். இந்த பக்தர்கள் எவ்வளவு பாக்கியசாலிகள்! இந்த கூற்றில் நண்பர்கள் என்ற சொல் ஆழ்ந்த அன்பை சுட்டிக்காட்டுவதற்காக உபயோகிக்கப்பட்டுள்ளது. ஆகவே நட்பு என்பது சேவகத்தை விட சிறந்ததாகும். தாஸ்ய ரசம் என்பதற்கு மேலேயுள்ள நிலையில் பக்தன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை ஒரு நண்பனாக ஏற்றுக்கொள்கிறான். இதில் சிறிதும் ஆச்சரியமில்லை. ஏனெனில் ஒரு பக்தன் இதயத்தில் தூய்மையுள்ளவனாக இருக்கும் பொழுது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமுள்ள அவனது தன்னிச்சையான தூய அன்பு வெளிப்படும் வேளையில் அவனது விக்கிரக வழிபாட்டின் ஐஸ்வர்யம் குறைந்து வருகிறது. இந்த விஷயத்தில் பிறவிதோறும் நான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் நட்பு முறையில் தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்று ஸ்ரீதாம விப்ரர் தன் எண்ணத்தை தனக்குள் கூறிக்கொண்டதாக ஸ்ரீல ஸ்ரீதர சுவாமி குறிப்பிடுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதங்கள் 23, 24 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.